இல்ல சார், இப்ப Sengottaiyan என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா நீக்கப்பட்டவர் தான் எடப்பாடிங்கிற வார்த்தையை நீ கடுமையா பயன்படுத்திருக்காரு. அப்ப என்ன நடக்குது
அவரே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
Sengottaiyan அதிமுக மிகப்பெரிய கட்சியா இருக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைய உண்மையான குரலா இருந்தா தலைவரா உருவெடுப்பாரு. Gurumoorthy யின் குரலாக, பாஜகவின் குரலாக, அமித்ஷாவின் குரலாக இருந்தால் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தோட எப்படி செல்லா காசா போனாரோ அது மாதிரி Sengottaiyan உடைய குரலும் செல்லா காசாக மாறும்.
தெரியல. ஆனா பத்து நாளுங்கிறது ஒரு குறுகிய காலகட்டம். இப்ப ரத்து செய்து ஓய்வு கொண்டிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அப்ப என்ன நடக்குது? இது வந்து தனிச்சையான கலக குரலா அல்லது பின்னணியில் பிஜேபி தான் இருந்து இயக்குதான ஒரு கேள்வி இயல்பா வருது இல்ல? அப்ப பத்து நாள் அவகாசங்கிற எப்படி பாக்குறீங்க?
அவரெல்லாம் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
இந்த நோக்கத்துக்காக மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் போற மாதிரி ஏதாவது திட்டம்?
இல்லை, எனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருங்க.
சசிகலா ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், டிடி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஓபிஎஸ் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். பெரிய அதிமுக மிகப்பெரிய வலுவான இயக்கமாக இருக்க வேண்டும். அது எந்த இயக்கமா இருக்குன்னா, லேடியா மோடியான்னு கேட்டாங்க பாருங்க புரட்சி தலைவி அம்மா, அந்த அதிமுகவை விரும்புகிறான் தொண்டை.
வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
Edappadi palanisamy இன்னும் பதில் சொல்லல. தேனியில உட்கார்ந்துருக்காரு, கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனா உடனடியாகவே
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், தலைவர், வழக்கறிஞர் திரு Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு நியூஸ் மீடியா முழுக்க என்ன சொல்றது, ஒரு பேசும் பொருளா மாறி இருப்பது கிட்டத்தட்ட நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார் திரு Sengottaiyan அவர்கள். அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான சாராம்சம் என்னன்னா, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் பிரிந்தவர்களை இணைக்க வேண்டும், அதற்கு வந்து எடப்பாடி இடம் கொடுக்கணுங்கிற அந்த லாங்குவேஜில் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னாக்கா Gurumoorthy போன்றவர்கள் அது கழக குரல் அல்ல, நல்ல குரல் தான், நல்ல விஷயம் தானேன்னு ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே பேட்டியில் சொன்னது மாதிரி Sengottaiyan அவர்களை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்க வேண்டும் என்று கருது கருதக்கூடிய ஒரு உண்மையான தலைவர்களில் ஒருவர் தான் Sengottaiyan. அது எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ஆனால் தொண்டர்களுடைய விருப்பத்தை இன்றைக்கு உடைத்திருக்கிறார். அதிமுக பிளவுபட்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதும் நமக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, நம்முடைய விருப்பமும் அதுதான், நாட்டு மக்களுடைய விருப்பமும் அதுதான். திராவிட இயக்கம் திமுக போன்று அதிமுகவும் வலுவாக தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதிமுகவை பீஸ் பீஸா உடைச்சது யார்? இன்னைக்கு அவர் மனந்திறந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா இந்த அதிமுகவுக்கு இந்த நிலைமை ஏற்படுத்தியது டெல்லி ஏகாதிபத்திய பாசிச பாஜக என்பதையும் அவர் உடைத்திருக்க வேண்டும். மனந்திறந்த பேட்டியில அந்த மனசையும் சொல்லியிருக்கணும். ஆனால் தொண்டர்களினுடைய விருப்பம் இன்னைக்கு என்னன்னு கேட்டா அதிமுக ஒருங்கிணைன Sengottaiyan கருத்தை அவர் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். அதே நேரத்தில் பாஜகவுடன் ஒட்டோ உறவோ இருக்கக்கூடாது. அந்த அதிமுகவை தான் எம்ஜிஆரின் தொண்டன் விரும்புகிறான், அம்மாவின் தொண்டன் விரும்புகிறான் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கணும். ஆனா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்ற மாதிரி Sengottaiyan கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நம்முடைய தமிழ்நாட்டுடைய பாஜகவின் ஊதுகுழலாக, பாஜகவுடைய அரசியல் ஆலோசகராக, அதாவது அந்த காலத்துல மன்னர்களுக்கெல்லாம் இருப்பாங்க பாருங்க ராஜ குரு, அது மாதிரி ராஜ குருவாக ஏற்கனவே பன்னீர்செல்வமே அதை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. நான் தர்ம யுத்தம் பண்ண சொன்னதே எனக்கு வந்து Gurumoorthy தான் சொல்லி. அதனால அந்த Gurumoorthy இன்றைக்கு உடனடியாக இந்த குரலுக்கு, Sengottaiyan குரலுக்கு உடனே வலிமையா பேசியிருக்காரு, ஆதரிச்சிருக்கிறாருண்டா. அப்ப இந்த Sengottaiyan குரலுக்கு பின்னாடி பாஜக இருக்கா? இருக்கு அப்படின்றதா இப்ப எங்க மாதிரி ஆளுடைய கேள்வி. பாஜக இல்லாத Sengottaiyan குரலை வரவேற்போம். பாஜகவின் ஊதுகுழலாக அவர் குரலுக்கு பின்னால் பாஜக இருந்தால் நிச்சயமாக இந்த குரல் நாட்டு மக்கள் மத்தியில், எம்ஜிஆரின் தொண்டர் மத்தியில் எடுபடாது. உடனே நயினார் நாகேந்திரன் வரவேற்று யாருமே என்ன கருத்து சொல்லல. அப்ப இதை தயார் பண்ணி கொடுத்து பேச சொன்னது பாஜகவா அப்படின்ற கேள்வி எழுதல. இன்னும் தமிழ்நாட்டுல எந்த தலைவர்களும் edappadi palanisamy இன்னும் பதில் சொல்லல. தேனியில உட்கார்ந்துருக்காரு, கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனா உடனடியாகவே அவர் பேட்டி, Sengottaiyan பேட்டி ஓடுவதற்கு முன்பாக Gurumoorthy யுடைய பேட்டி வருகிறது ஆதரித்து. அதுக்கு உடனே நயினார் நாகேந்திரன் பேட்டி வருதுன்னா Sengottaiyan உக்கு பின்னால் பாஜக இருக்கா? இருக்கு. அதனாலதான் அவங்க ஏற்கனவே கூப்பிட்டு Sengottaiyan ஐ கூப்பிட்டு பேசினாங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப பாஜக விரும்புறதை செய்யற தொண்டராக தலைவராக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவர்களை எம்ஜிஆரின் தொண்டன், அம்மாவின் தொண்டன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதுதான் எங்களை போலுடைய கருத்து. அதிமுக ஒருங்கிணையணுமா? ஒருங்கிணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமியுடைய பாசிசம், அவருடைய சுயநல போக்கு, அவருடைய தன்னல போக்கு, சர்வதிகார போக்கு அழிக்கப்பட வேண்டுமா? அழிக்கப்பட வேண்டும். அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா இந்த குரல் யாருடைய குரல்? உண்மையான தொண்டர்களின் குரலா இருக்க வேண்டும். உண்மையான தொண்டர்களின் குரல் எப்படி இருக்கும்னு கேட்டா, இன்னைக்கு புரட்சி தலைவி மரணத்துக்கு பின்பாக அதிமுகவை சின்னாபண்ணமாக்கி அதிமுக ஆட்சியே பிஜேபி ஆட்சியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அம்மா மறைவுக்கு பின்னாடி நடத்தின நடத்தி காமிச்சாங்க. கட்சியும் இன்னைக்கு அவங்க கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. நினைச்சா எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு மிரட்டுறது, மிரட்டி கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்குறது, இப்ப செங்கோட்டையனை கையில் எடுக்கிறது, இது வந்து பிஜேபியுடைய எடுத்தார் கைப்பிள்ளையாக பிஜேபியினுடைய அவங்க வச்சுக்க அவங்க சாட்டை அவங்க வச்சுக்கிட்டு பம்பரத்தை சுத்தி விடுற மாதிரி, சாட்டை அவங்க கையில பம்பரம் நம்ம ஆடுற மாதிரி இருக்கக்கூடாது. அது அதிமுக தொண்டை விழிப்போடு இருக்கா. அதனால Sengottaiyan குரல் வரவேற்கத்தக்க குரல், தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரல். edappadi palanisamy எதேச்சதிகாரம் வீழ்த்தப்பட வேண்டுமா? வீழ்த்தப்பட வேண்டும். சசிகலா ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், டிடி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஓபிஎஸ் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். பெரிய அதிமுக மிகப்பெரிய வலுவான இயக்கமாக இருக்க வேண்டும். அது எந்த இயக்கமா இருக்குன்னா, லேடியா மோடியான்னு கேட்டாங்க பாருங்க புரட்சி தலைவி அம்மா. அந்த அதிமுகவை விரும்புகிறான் தொண்டை. ஏன்னு கேட்டா பாஜக தான் அதிமுகவை அழிச்சுக்கிட்டு இருக்கு. பாஜக தான் அதிமுக என்ற கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்குது. பாஜக தான் ரெட்டலைய ஆர் கே நகர் தேர்தலில் முடக்கியது, சின்னத்தை முடக்கியது, கட்சியை முடக்கியது. இன்றைக்கும் அதிமுக கட்சிக்குள்ள Gurumoorthy நுழைந்து கொண்டு Gurumoorthy வகைராக்கள், பார்ப்பன வகைராக்கள், பாசிச பாஜக இன்றைக்கு அதிமுகவில் கட்ட பஞ்சாயத்து செய்வதை உண்மையான அதிமுக தொண்டன் விரும்பவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. Sengottaiyan கருத்து அடிமட்ட தொண்டர்களால் வரவேற்கப்படுகிறது. அதே நேரத்தில் பின்னணியில் பாஜக இருப்பதை விரும்பவில்லை என்பதுதான் நம்முடைய கருத்து. நாட்டு மக்களுடைய எண்ணமும் எம்ஜிஆரின் தொண்டர்களும் அம்மாவுடைய தொண்டர்களும் என்ன விரும்புறாங்கன்னா, Sengottaiyan இந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர் வந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். edappadi palanisamy வேகமா இருக்குமா? வேகமா இருக்கும், நடத்துவாரு, அந்த நம்பிக்கைலாம் இருக்கு. ஆனா உடனடியாக Gurumoorthy பின்னாடி வர்றாரு பாருங்க. Gurumoorthy யின் கையில் பாஜக கையில் அதிமுக செல்லக்கூடாது. தனிப்பட்ட அதிகாரத்தோடு, தனிப்பட்ட பெரும்பான்மையோடு திராவிட இயக்கத்துடைய ஒரு கூர்வாளாக, திராவிட இயக்கத்துடைய போர்வாளாக அதிமுக திகழணும்ன்றதுதான் நாட்டு மக்களுடைய விருப்பம், அதிமுக தொண்டர்களின் விருப்பமாகும்.
பேசக்கூடிய துவங்க முக்கியமா வந்து ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்காரு. பத்து நாள் நீங்க வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னா இது அவரோட உண்மையான ட்ரிக்கரா அல்லது பின்னாடி பாஜக ட்ரிக்கர் பண்ணதான்னு தெரியல. ஆனா பத்து நாளுங்கிறது ஒரு குறுகிய காலகட்டம். இப்ப ரத்து செய்து ஓய்வு கொண்டிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அப்ப என்ன நடக்குது? இது வந்து தனிச்சையான கலக குரலா அல்லது பின்னணியில் பிஜேபி தான் இருந்து இயக்குதான ஒரு கேள்வி இயல்பா வருது இல்ல? அப்ப பத்து நாள் அவகாசங்கிற எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெல்லியில அமித்ஷா வந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் கூடிய பாஜக தலைவர்கள்லாம் தூக்க வரல, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல கால் பதிக்க முடியலையே, திமுக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக திராவிட இயக்கம் திராவிட மாடல் அரசு வளர்ந்து கொண்டு வருவதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை சங்கிகளா. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து திராவிட இயக்கத்துடைய மூலகர்த்தா தந்தை பெரியாரை உலக அளவுக்கு இன்னைக்கு எடுத்து சென்றக்கூடிய புகழை பார்க்கிறான். அதனால நாளுக்கு நாள் திராவிடம் உலகம் தழுவி போய்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த திராவிட கருத்தியலை வீழ்த்த வேண்டும், அதிமுகவை வைத்துதான் திராவிடத்தை திமுக வீழ்த்தணும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. அதிமுக சின்ன வண்ணமா உடைஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய கட்சி, அதனால நம்ம தான் உடைச்சோம். மீண்டும் அவங்கள ஒண்ணு சேர்த்து அவங்க மேல நம்ம குதிரையில சவாரி ஏறி அதிமுகன்ற போர்வையில பிஜேபி அரசையும் கட்சியும் நடத்தி நம்ம தமிழ்நாட்டுல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று அவங்க கணக்கு போடுறாங்க. அப்ப கணக்கு போடும்போது edappadi palanisamy அவருடைய உடன்படிக்கைக்கு ஏற்கனவே போகல. அமித்ஷா வந்து கூப்பிட்டு மிரட்டி தான் அவர் மகன் அந்நிய செலவாணி வழக்குல மாட்டிக்கிட்டாரு. சம்பந்தகார் வீட்டுல ரைடு, ராமலிங்க வீட்டுல இதெல்லாம் காமிச்சோம், மகன் ஜெயிலுக்கு போவா நீ கூட்டணிக்கு வரையான்னு சொல்லி உடன்பாடு இல்லாத மனமே ஒத்துக்கொள்ளாத எடப்பாடி பழனிசாமிய மிரட்டி கையெழுத்து வாங்கி தான் கூட்டணியில சேர்த்தாங்க. இப்ப அவங்களுக்கு உளவுத்துறை கிடைக்கிற தகவல் எடப்பாடி பின்னாடி நிர்வாகிகள் மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர நாட்டு மக்கள் இன்றைக்கு அதிமுக பெரும்பான்மைய தொண்டர்கள் சிதைந்து கிடக்கிறார்கள். ஓபிஎஸ் பின்னாடி, டிடிவி பின்னாடி, சசிகலா பின்னாடி, எங்களை போன்ற இயக்கங்களுக்கு பின்னாடி எல்லாம் அதிமுக தொண்டர்கள் பிளவுபட்டு கிடக்குறாங்க அப்படின்ற தகவலை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷாக்கு தூக்கமே வர்றதில்லை, உள்துறை அமைச்சர் வேலையை பாக்குறது இல்ல, இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு காஷ்மீர் நிலவரத்தை பாக்குறது இல்ல, மாவோயிஸ்ட் ஒழிக்கிற வேலையை பாக்குறது இல்ல. அவருடைய வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல எப்படி கால் பதிக்கணும், யாரை கூட்டணியில சேர்க்கணும், யாரை பிரிக்கணும், எப்படி கட்சியை உடைக்கணும், இதே கண்ணு கருத்துமா இருக்கிறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா விட்ட டெல்லியில கூடின கூட்டத்துல இங்க இருந்து போன தலைவர்கள் இவங்க எல்லாம் தென் மாவட்டத்துல மிகப்பெரிய வீக்கா இருக்கு அதிமுக. கன்னியாகுமரியில ஐந்தாவது இடத்துக்கு போயிடுச்சு நாடாளுமன்ற தேர்தல்ல.
நெல்லையில நான்காவது இடம், தூத்துக்குடியில நான்காவது இடம், மதுரையில மிகப்பெரிய கோட்டை மதுரை அதிமுகவுக்கு மூணாவது இடம், தேனியில எம்ஜிஆரும் அம்மாவும் என்று வெற்றி பெற்ற இடம், அங்கே வந்து நாலாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ராமநாதபுரத்துல தொண்ணூறாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியல. அதனால அந்த கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்து நாம் பாஜக கூட்டணியை அமைத்தால் வெற்றி பெறலாம்னு ஒரு கருத்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா வீட்டில் நடந்த கூட்டத்துல இங்கிருந்து சென்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் இந்த கருத்தை முன்வைத்து, ஏற்கனவே அவங்க Sengottaiyan புடிச்சு வச்சிருக்காங்க.
ம், ம்.
நீங்க டெல்லியுடைய பிடியில தான் சசிகலா இருக்காங்க, டெல்லியின் பிடியில தான் டிடிவி இருக்கிறாரு.
ம்.
நீ விலகிறே வெளியேறுகிறேன்னு சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் அவங்க பிடியில தான் இருந்தாரு.
ம்.
சுயமரியாதை இழுக்கு வரும்போது அவங்க எல்லாம் வெளியேற வரேன்னு சொல்றாங்க. ஆனால் இவங்க எல்லாத்தையும் எப்பயோ ஒருங்கிணைத்திருக்க முடியும் பாஜக. ஆனா இவங்களை பிரிச்சு வச்சுதான் கூட்டணியில சேர்த்தாங்க. இப்ப வலுவான ஸ்ட்ரென்த் இல்ல. Sengottaiyan ஏற்கனவே கையில எடுத்து நிர்மலா சீதாராமன் சந்திக்க விட்டாங்க. அவரு முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேரை கூட்டு போய் வேலுமணி, தங்கமணி, சண்முகம், அன்பழகன் இவங்கெல்லாம் கூட்டு போய் பேசியிருக்காரு. இன்னைக்கு உடைச்சிட்டாரு. இதவே edappadi palanisamy ஒரு மிகப்பெரிய பொய்யர் உதாரணம், முன்னாள் அமைச்சர்களை சந்திக்கவே இல்லைன்னாரு. அன்னைக்கு Sengottaiyan பேட்டியில சொல்லிட்டாரு. அதற்கான முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கு இவர் டெல்லி அமித்ஷா கிட்ட போட்ட ஒப்பந்தம் எடப்பாடி என்னன்னு கேட்டா, நான் கூட்டணிக்கு வர்றேன், ஆனா கட்சியில ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன், இந்த கண்டிஷனோட தான் இவரை சேர்த்திருக்காங்க கூட்டணியில.
ஓகே.
ஆனா இப்ப நிலவரம் என்னன்னு கேட்டா, Sengottaiyan விட்டு குடைச்சல் யாருக்கு? எடப்பாடிக்கு.
ம், ம்.
இப்ப நாங்க ஒதுங்கிக்கிட்டோம், நாங்க சொன்ன நீ கேட்க, அமித்ஷா சொல்லி கேட்கவில்லை. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு எடப்பாடிட்ட, இவங்கெல்லாம் கூட்டணியில சேரு, கட்சியில சேர்க்காட்டிலும் கூட்டணியிலேயாவது சேருன்னு இருக்காரு.
ம்.
அதெல்லாம் முடியாதுன்னு இருக்காரு எடப்பாடி.
ம்.
இப்ப Sengottaiyan காமித்து எடப்பாடியை மிரட்டி அவருடைய மகன் வழக்கை மிரட்டி காமிச்சுதான் கூட்டணியில் சேர்த்தாங்க. இப்ப Sengottaiyan குரல் பாஜகவின் குரல் தான். ஏன்னா நாங்க நேரடியா சொன்னா அமித்ஷா சொன்னா கேட்க மாட்டேன்றாரு எடப்பாடி.
ஓ.
ஓ கட்சிக்குள்ள கலவரம் வந்துட்டா இதைத்தான் Gurumoorthy வரவேற்கிறார்.
ம்.
இப்ப இதைத்தான் நயினார் வரவேற்கிறார்.
ம், ம், ம்.
நயினார் வரவேற்பது மூலமாக, Gurumoorthy வரவேற்பது மூலமாக இது பாஜகவின் குரலாக Sengottaiyan குரல் இருக்கிறது.
ம்.
பாஜகவின் குரல் Sengottaiyan குரலாக இருந்தால் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாஜகவை எதிர்க்கின்ற குரலாக, பாஜகவுடைய பாசிசத்தை, திராவிட கருத்தியலுக்கு எதிராக பாஜக செயல்படுகிறது என்று Sengottaiyan இன்றைக்கு அறிவித்திருந்தால் நாடே இன்றைக்கு கொண்டாடி இருப்பார்கள். இன்னைக்கு அமமுக கட்சி தொண்டர்கள் தேனி சின்னமனூர் பகுதியில பட்டாசு வெடித்து இனி பொழுங்கி கொண்டாடிட்டு இருக்கான் பாஜக கூட்டிலிருந்து தினகரன் விலகுனால. அதே போன்று இன்னைக்கு Sengottaiyan குரல் வரவேற்கத்தக்கது. தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், கட்சி ஒருங்கிணைக்கணும்னு சொன்னது. பிஜேபி கூட்டணி அல்லாத அதிமுகவை உருவாக்குவோம் என்கின்ற குரலாக Sengottaiyan குரல் மாறியிருந்தால் நாடு முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய தொண்டர்கள் எழுச்சி ஏற்பட்டு தொண்டர்களால் edappadi palanisamy தூக்கி எறியப்பட்டு அதிமுக ஒருங்கிணையும். அதைத்தான் தொண்டர்கள் விரும்புறான். தொண்டர்கள் விருப்பத்துக்கு மாறாக இவர்கள் பாஜகவின் குரலாக ஒலிப்பதை தொண்டர்கள் விரும்பவில்லை.
ஓகே, இது தொடர்ந்து இன்னொரு விஷயமும் வெளிப்பட்டிருக்கு. இப்ப அண்ணாமலை அவர் கூட டிடிவி வெளியில பத்தி சொல்லும்போது இல்ல அவர் வந்து தற்காலிக முடிவு எடுத்துக்காரு, நிச்சயம் இப்ப மறுபரிசீலனை செய்வேன்றாரு. ஓபிஎஸ் சொல்லும் போது அவர் அப்படித்தான் சொல்றாரு. இப்ப அவருமே ஒரு ஒரு அனுதாபமான குரல் எழுப்புறாரு, எல்லாரும் ஒன்றிணைங்கிற நோக்கத்தில். ஆனா கட்சியை விட்டு வெளியேறுவதை அவர் ஏற்றுக்கொள்ள தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவுக்கு வருவாங்கன்றாரு. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கட்ட பஞ்சாயத்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கா? அப்ப டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் வெளியேறது கூட ஒரு திட்டமிட்ட செயலான்னு கேட்கிறேன்.
ஆமா, அது ஒரு திட்டமிட்ட செயல். பாஜகவுடைய ஓர வஞ்ச நாடகங்களில் அதுவும் ஒன்றுதான். இவங்கெல்லாம் வெளியே போயிட்டா எடப்பாடி எப்படி ஜெயிக்க முடியும்ன்ற கேள்வி எடப்பாடிக்கு நெருக்கடி இவங்க மூலமா உருவாக்குறாங்கன்னு நான் சொல்றேன். ஓபிஎஸ் மூலமாக, Sengottaiyan மூலமாக, டிடிவி மூலமாக நீங்க எல்லாம் ஒருங்கிணைந்தாதான் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். நாங்க சொல்லி நீங்க கேட்கல, அமித்ஷா சொல்லி கேட்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமித்ஷா சொல்லிட்டாரு, இப்பயும் சொல்லிட்டாரு. ஆனா எடப்பாடி கண்டிஷன் என்னன்னா அவங்கள பத்தி என்கிட்ட பேசக்கூடாது. அப்ப நாங்க பேசல. இப்போ கட்சிக்குள்ள கலவரம் வந்துருச்சு. இப்ப என்ன சொல்லிட்டாரு, Sengottaiyan பத்து நாள் தான் கெடு, அப்படி இல்லாட்டினா யாருக்கு உடன்படலையோ அவங்கள தவிர்த்துட்டு நாங்க கட்சியை நடத்துவோம்ன்றாரு.
ஓ
அப்ப மீண்டும் ஒரு பொதுக்குழு கூட்டப்படும். மீண்டும் ஒரு பொதுக்குழு கூட்டப்படி Sengottaiyan சசிகலாவை பொதுச்செயலாளர்னு சொல்லுவாங்க. அப்ப இரட்டலை முடக்கப்படுகிற சூழ்நிலை வரும். இதை மிரட்டி எடப்பாடியை எடப்பாடி இணைச்சு அதிமுக ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் தற்காலிகமாக வெற்றிக்காக. அதிமுக பெரிய கட்சியா இருக்கணும்னு பாஜக விரும்பல. ஆனா திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவை தற்காலிகமாக ஒருங்கிணைக்க வேண்டும் விரும்புறாங்க. இந்த விருப்பத்தை அமித்ஷாவும் டெல்லி Gurumoorthy யும் எடப்பாடி பேசி கேட்டுக்கிறல. இப்ப அவருக்கு ஒரு நெருக்கடி தருதாங்க. அவங்க நினைச்சா நெருக்கடி கொடுப்பாங்க, கட்சியை உடைக்கிறதுக்கும் நெருக்கடி கொடுப்பாங்க, கட்சியை சேர்க்கறதுக்கும் நெருக்கடி கொடுப்பாங்க. அப்ப இது தர்ம யுத்தம் தொடங்கும் போதே சொல்லிட்டார் ஓபிஎஸ், நான் Gurumoorthy சொல்லிதான் தர்ம யுத்தம் தொடங்கினேன்னு அவர் ஒப்புதல் வாக்கு கொடுத்திருக்காரு. அப்ப தொடர்ச்சியாக அம்மா மறைவுக்கு பின்பாக அதிமுக என்ற கட்சி அவங்க கையில் இருக்கிறது, பாஜக கையில். அவங்க கையில் இருந்து கொண்டு அவங்க எடுக்கிற முடிவை, அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை, பாஜக எடுக்கக்கூடிய முடிவை Sengottaiyan ஓ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலா மக்கள் மத்தியில் சொன்னால் எடுபடாது.
இல்ல சார், இப்ப Sengottaiyan ல என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா நீக்கப்பட்டவர் தான் எடப்பாடிங்கிற வார்த்தையை நீ கடுமையா பயன்படுத்திருக்காரு. அப்ப என்ன நடக்குது?
அதாவது நீக்கப்பட்ட அம்மாவால் எல்லாம் செங்கோட்டை நீக்கப்பட்டவர் தான், ஒதுக்கப்பட்டவர் தான்.
சரி,
அதனால இது அம்மா நீக்குவாங்க, சேர்ப்பாங்க, பெரிய நீக்குனாங்க, சேர்த்தாங்க. அதனால அதிமுகவை பொறுத்தவரை யாருமே அம்மா வந்து
அப்ப என்ன நடக்குது அங்க? அப்ப என்ன நடக்குது சார் அங்க?
அதனால நீக்க நீக்கப்பட்டது சேர்த்துக்கிட்டது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தர்ம யுத்தத்தை தொடங்கினாரு ஓபிஎஸ் அன்னைக்கு. அந்த யுத்தம் தொடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த யுத்தத்துக்கு பின்னால் Gurumoorthy பாஜக இருந்தது என்பதை ஓபிஎஸ் ஒத்துக்கொண்டார். அதனாலதான் இன்னைக்கு செல்லா காசு. அன்னைக்கு தர்ம யுத்தம் ஓபிஎஸ் தொடங்கவில்லை என்று சொல்லியிருந்தால் இன்னைக்கு அவர் ஒரு பெரிய தலைவரா உருவெடுத்திருப்பார். தலைவரா உருவெடுக்க முடியாம காரணம் பாஜகவின் ஊதுகுழலாக பாஜக பேச்ச கேட்டு தர்ம யுத்தம் தொடங்கினாரு. Sengottaiyan அதிமுக மிகப்பெரிய கட்சியா இருக்க வேண்டும், அதிமுக ஒருங்கிணைய உண்மையான குரலா இருந்தா தலைவரா உருவெடுப்பாரு. Gurumoorthy யின் குரலாக, பாஜகவின் குரலாக, அமித்ஷாவின் குரலாக இருந்தால் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தோட எப்படி செல்லா காசா போனாரோ அது மாதிரி செங்கோட்டையுடைய குரலும் செல்லா காசாக மாறும். உண்மையான தொண்டர்களின் குரலாக இருக்க வேண்டும். தொண்டர்களின் குரலாக இல்லை என்றால் தர்ம யுத்தம் தொடங்கி செல்லா காசான ஓபிஎஸ் கொன்று Sengottaiyan குரலும் மாறிவிடும். இதான் எச்சரிக்கை.
ஓகே, இது வந்து வெறும் ஒரு உட்கட்சி பூசல் மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி உள்ள அரசியலையும் ஒரு தெளிவுபட சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் விமர்சனம் மிக கூர்மையானது, கடுமையானது. ஏன்னா Gurumoorthy சொல்லித்தான் தர்மயுத்தம் தொடங்கின ஓபிஎஸ் செல்லாக்காசா இருக்காரு. அதே போல நாளைக்கு Sengottaiyan அது மாதிரி நடந்திருந்தால் அவர் செல்லாக்காசா ஆவார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுக்கிறீங்க. ஏன்னா அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளை கடந்த காலத்தில் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. உங்கள் விமர்சனத்தை அப்படியே மக்கள் மறைக்க விட்டுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன் சார்.
நன்றி.